மெழுகுவர்த்தியோட தியாகத்திற்கு ஒன்றும் குறைஞ்சது கிடையாதுங்க. தீக்குச்சியோடைய மரணம், மரணத்துல என்னங்க பெருசு சின்னது? முதல்லாம் செல்போன் வச்சிருக்கிறவங்கள ரொம்ப ஆச்சரியமா பார்ப்போம் இல்லைங்களா? இப்போ செல்போன் இல்லாதவங்கள நம்ம ஆச்சரியமா பார்க்குறோம். வீட்டில் பையன் குப்பைக்காரன் வந்திருக்கா, குப்பை எடுத்து வந்து போடு அப்படின்னு சொல்றான். அப்பா சொல்றாரு, அடே வந்திருக்கிறவன் குப்பைக்காரன் இல்லடா, நம்ம தான் குப்பைக்காரங்க, அவன் குப்பையை சுத்தம் செய்ய வந்தவன், அதனால குப்பைக்காரன் அவங்கள சொல்லாத, நம்ம தான் குப்பைக்காரன் சொல்றாரு. கரெக்ட் தானே இல்லைங்களா? பணம் வச்சிருக்கிறவன் தோல்வி அடைகிறான், ஆனா நஷ்டம் கிடையாது. ஏழை நஷ்டம் அடைகிறதுக்கும் ஒன்றும் கிடையாது, ஆனா ஜெயிக்கணுன்ற ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அதனால தோல்வி அடைய மாட்டான். கடவுளை நம்ம பல உருவங்களை வச்சு கும்பிடுறதுனால கடவுள் நேர்ல வந்தாலும் நமக்கு தெரியறது கிடையாதுங்க.